உலகிலேயே நம்பர் ஒன் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து விஷயங்கள் என்னென்ன பார்க்கலாம். நம்பர் ஒன்று, உலகின் மிக நீளமான நதி நைல் நதி. இதன் நீளம் சுமார் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது கிலோமீட்டர். இது ஆப்பிரிக்கா வழியாக செல்கிறது. மேலும் இந்த நதி எகிப்து தேசத்தின் நீர்வளத்திற்கு முக்கிய ஆதாரமாக உள்ளது. நம்பர் இரண்டு, உலகின் மிகப்பெரிய கடல் பறவை ஆல்பர்ட்ராஸ். இந்த பறவைகளின் இறக்கைகள் சுமார் மூன்று புள்ளி ஆறு ஐந்து மீட்டர் வரை நீளம் கொண்டவை. இந்த அற்புதமான பறவைகள் பெரும்பாலும் அண்டார்டிக் பெருங்கடல்களில் வாழ்கின்றன. நம்பர் மூன்று, உலகிலேயே மிக உயரமான சிலை எது தெரியுமா? சர்தார் வல்லபாய் படேல் சிலை. இது இந்தியாவில் உள்ள குஜராத் மாநிலத்தில் உள்ளது. இது சுமார் நூற்று எண்பத்தி இரண்டு மீட்டர் உயரம் கொண்டது. நம்பர் நான்கு, உலகிலேயே மிக வேகமாக பறக்கும் பறவை பெரெக்ரைன் ஃபால்கன். இந்த பறவை உணவை வேட்டையாடும் போது மணிக்கு சுமார் முன்னூற்று எண்பத்தொன்பது கிலோமீட்டர் வரை வேகமாக பறக்கும் திறன் கொண்டது. நம்பர் ஐந்து, உலகின் மிக விலையுயர்ந்த போன் எது தெரியுமா? Falcon Supernova iPhone six pink diamond edition. இதன் மதிப்பு நாற்பத்தெட்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் ஆகும். இந்த போன் இந்திய தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மனைவி நிதா அம்பானிக்கு சொந்தமானது. அவர் ஆடம்பரமான வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்றவர். இந்த போன் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தால் ஆனது மற்றும் பின்புறத்தில் ஒரு பெரிய இளஞ்சிவப்பு வைரத்தை கொண்டுள்ளது.